அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, வாங்கிய சம்பளம் கரையாமல் இருக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதாவது இன்னைக்கு சம்பளம் வாங்கின உடனே சார் ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் வச்சுருக்கேன், மீண்டும் அது நிறைய செலவாகிட்டே போகுது சார், பணம் எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்பொழுதும் சம்பளம் வாங்கின உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, முதல்ல இனிப்பு வாங்குங்க, அல்லது மல்லிகைப்பூ, அல்லது மஞ்சள். இப்போ இதோ ஒரு பொருள் இதில் நீங்கள் வாங்கணும். இப்படி வாங்கினீங்க மட்டும்தான் அந்த பணம் வீட்டிலே தங்கும். ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, வாங்கின சம்பளம் வாங்கியனும் உடனே அசைவத்துக்காக செலவழிக்கிறாங்க. அசைவம் சாப்பிட்றது, மது குடிப்பது, அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போடுவது. இந்த தொடர்ந்து இந்த மூன்றையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பணம் உங்க வீட்டில் தங்காது, விரைவு செலவு ஆகிட்டே தான் இருக்கும். நீங்க சப்போஸ் சார் நான் வண்டிக்கு பெட்ரோல் போகாத எப்படி அப்படின்னா, நீங்க முதல்ல வாங்கின உடனே ஸ்வீட் இனிப்பு ஏதாவது உங்க வீட்டுக்கு முதல்ல வாங்குங்க. வாங்கிய பிறகுதான் நீங்க உங்க வீட்டுக்கு உங்க வண்டிக்கு பெட்ரோல் போடுங்க. அப்போ போட்டுனீங்கன்னா மட்டும்தான் உங்க வீட்டுல பணம் தங்கும். அதே மாதிரி வந்து அந்த வாங்கின சம்பளத்துல நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு பர்சன்டேஜ் எடுத்து உண்டியல்ல போடுங்க. உண்டியல் யார் யார் வீட்டிலாம் அதிக பயன்படுத்துறாங்களோ அவங்க வீட்டில் பணத்தம் கண்டிப்பா மிச்சமாகும். ஏன்னா பணம் சேமிக்கக்கூடிய ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா உண்டியலுக்கு இருக்கு. அது குறிப்பா சில்வர் உண்டியலை பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் பணம் சேமிப்பு உண்டாகும், வாங்கிய சம்பளம் கரையாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வாங்கின உடனே கொண்டு போய் மது கடையில் போய் மது அருந்துவார்கள். அப்படியும் அதை அருந்தக்கூடாது. நீங்க வாங்கி ஏதோ ஸ்வீட் வாங்கி வீட்டுக்கு வச்சுட்டு அப்புறம் நீங்க இதர செலவு செய்யுங்க. அவ்வாறு நீங்க பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த மாசம் வாங்கிய சம்பளம் உங்க வீட்டில் தங்கும். இல்லை என்றால் தொடர்ந்து பண விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி வாங்கின உடனே மருந்து மாத்திரை போய் உடனே வாங்காதீங்க. அவ்வாறு வாங்கினாலும் கூட அந்த காசு உங்க வீட்டில் மருத்துவ செலவுக்கே நிறைய செலவாகிட்டே இருக்கும்.
மங்களகமான பொருள் முதல்ல உங்க வீட்டுக்கு வாங்க. பால் வாங்கலாம், அடுத்து ஸ்வீட் வாங்கலாம், அடுத்து பூக்கள் வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம். ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் வாங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் மிச்சமாகும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பாள். சரிங்களா? இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடிங்க. சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீடியோ என்னுடைய வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகும். சரிங்களா? ஓகே, நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழ் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். வாஸ்து பார்க்கணும் என்றாலும் தொடர்பு கொள்ளலாம். வேற ஏதாவது ஆன்மீக சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.